குட்டிகளை போட்டது.
கரங்களை தட்டுங்க. உங்களை வஞ்சித்து ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை லாக் பண்ணணும்னு நினச்சா கூட உங்களை யாரும் லாக் பண்ண முடியாது, உங்களை ஏழையாக்க முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு ஒருத்தவன் மேலே இருந்துச்சுன்னா அவனை ஏழையாக்க எந்த மனுஷனாலும் முடியாது. ஹல்லேலூயா சொல்லுங்க. நல்லா பக்கத்தில் பார்த்து தட்டி சொல்லுங்க. நீங்கள் ஏதாவது வியாபாரத்தை பண்ணலாம், என்ன பிஸ்னஸை பண்ணலாம், பத்து பேர் வச்சு வேலை வாங்கலாம். ஆனால் கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கும் பொழுது, உன் கூட கர்த்தர் இருக்கும் பொழுது உங்களை ஏழையாக்க எந்த மனிதனாலும் முடியாது என்று இந்த வசனம் ஆதாரம் சொல்லுது. ஹல்லேலூயா. அந்த வசனத்தை திரும்பி இன்னொரு தடவை வாசிங்க. பத் புள்ளி உள்ளவைகள்,
புள்ளி உள்ளவைகள்
யாக்கோபு சொல்றாரு, புள்ளி உள்ளவைகள்
உன் சம்பளமாய் இருக்கும் என்று அவன் சொன்னபோது.
யாரு? லாபான் சொல்றாரு, புள்ளி உள்ள ஆடுதான் உன் சம்பளம்ன்றாரு. ஆடு எங்காவது புள்ளி புள்ளியா போடுமா பிரதர்? போட்டு பாத்துறீங்களா? ஆனா ஆடு புள்ளி புள்ளியா போட்டுச்சாங்க. தீங்கு செய்ய தேவன் விடவில்லை. அல்லேலூயா. வரி வரியா போடுனாலும் வரி வரியா போடுது. அவன் குறையவே இல்லைங்க. கர்த்தர் ஒருத்தனை உயர்த்தணும்னு நினைச்சிட்டாருன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உங்களை மேலே கொண்டு வருவார். அல்லேலூயா. நல்லா பகல பார்த்து பலாரம் தட்டி சொல்லுங்க, கையில் பட்டாரம் தட்டி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை மேலே உயர்த்தணும்னு நினைச்சிட்டாருன்னா என்ன சூழ்நிலையோ என்ன பிரச்சனையோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தேவன் உங்களை ஐஸ்வர்யனாய் மாற்றி விடுவார். அல்லேலூயா. அதுக்கு அடையாளம் தான் ஆடு புள்ளி புள்ளியா போடணும்னா ஆடு புள்ளி புள்ளியா போடுதான், ஆடு வரி வரியா போடுனாலும் ஆடு வரி வரியா போடுது. என்னங்க கதை? ஆடு எங்காவது புள்ளியா போடுமாங்க? ஆடு எங்காவது வரி வரின்னு போடுமா? வரி குதிரையாது? இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஜெனட்டிக்கை மாத்துற அளவுல ஜீனையே மாத்தி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு விரும்பிட்டாருன்னா எல்லா ஆடுகளுடைய ஜீனையுமே மாத்திட்டார். கை தட்டுங்க ஆண்டவருக்கு. ஆனா நம்ம இப்படிப்பட்ட ஆண்டவரை வச்சுக்கிட்டு தான் கடனில் இருக்கிறேன், கவலையில் இருக்கிறேன், என் தொழில் செஞ்சா முன்னேற மாட்டேங்குது. நான் தான் சொல்றேன், எதிரிகளுக்கு முன்பாக சொல்லுங்க, உங்க சத்துருக்கு முன்பாக கர்த்தர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரா?
ஆயத்தப்படுத்தி.
பகலை பார்த்து அழகா சொல்லுங்களேன், பந்தி எங்க இருக்குது? எதிரிகள் பெருகின இடத்தில். அல்லேலூயா. உங்களை எதிரி பெருக பெருக உன் பந்தி அளவு பெருகும். சொல்லுங்க, எதிரியின் அளவு பெருக பெருக என் பந்தியின் அளவு பெருகும். நீங்கள் எந்த இடத்தில் வைக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல தான் தேவன் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார்.